நடிகர் விஜயுடைய லீன் லுக் எப்பவுமே மாஸ் தான். அது ஒரு தனி இன்ஸ்பைரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ரஜினி மாதிரி ஒரு ஆன் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னா அது நடிகர் விஜய் அப்படின்னு சொல்லலாம். டான்ஸு அவர் ஆடுற டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு செம மாஸாக டான்ஸ் ஆடுவார். அதே மாதிரி தான் தேவாவுக்கே டப்பு கொ டஃப் கொடுக்குற அளவுக்கு நெளிவு சுழிவுலாம் இருக்கும். அவருடைய படத்தின் கதை என்ன, படம் ஹிட் ஆச்சா இல்லையா, படம் ஃப்ளாப் ஆயிடுச்சா, இப்படியெல்லாம் எந்த ஒரு கருத்துமே நாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு நிறைய வெற்றி திரைப்படங்களை அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. முதல்ல இவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமானதே வெற்றி என்ற திரைப்படத்தின் மூலமாக தான், அதுவும் குழந்தை நட்சத்திரமாக. அதே மாதிரி தான் இப்போ அரசியல் கட்சியும் தொடங்கியிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பெயரில். இதுலேயும் அந்த வெற்றி அப்படிங்கிற அந்த பேர் வந்து இடம்பெற்றிருக்கு. இனிமேல் இவருடைய நடிப்பில் வெளியாகக்கூடிய திரைப்படங்கள்னால் தளபதி அறுபத்தி ஒன்பது, அந்த படத்தை அட்லி தான் இயக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதுக்கப்புறமா மறுபடியும் நடிகர் விஜய் வந்து படத்தில் நடிக்க போகிறது கிடையாது. ஏன்னா அரசியலில் களம் இறங்கிட்டதுனால ஏற்கனவே நான் வந்து நடிக்க மாட்டேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரா, அதனால இதை வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நடிகர் விஜய் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் முப்பத்தி அஞ்சு பாட்டு பாடியிருக்கிறாரு. அவருடைய குரலில் பதிவான பாடல்களில் உங்களுக்கு ரொம்பவே பிடித்தமான பாடல்கள் எது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல்களோட பட்டியலை வந்து நான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டியிலேருந்து கடைசியாக அவர் பாடின பாட்டுனா நான் ரெடி தான் வரவா, இந்த பா வரைக்குமே பாடியிருக்கக்கூடிய எல்லா பாட்டுமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. ஐயையோ அலமேலு, தொட்டபெட்டா ரோட்டு மேலே, பம்பாய் பார்ட்டி ஷில்பா ஷெட்டி, ஊர்மிளா, ஓ பேபி பேபி, தம் அடிக்கிற ஸ்டைலை பார்த்து, அதுக்கப்புறமா மிசிசிப்பி நதி குலுங்க குலுங்கு, போடாங்கோ, அப்புறம் சச்சின் படத்தில் வர வாடி வாடி கைப்படாத சீடி, அதுக்கப்புறமா துப்பாக்கி படத்தில் வர கூகுள் கூகுள் பாட்டு, அப்புறம் ஜில்லாவில் கண்டாங்கி, அப்புறம் செல்வி புள்ள, வெறித்தனம், குட்டி ஸ்டோரி, ரஞ்சிதமே, இப்படி எல்லாமே நம்மளுடைய ப்ளேலிஸ்ட்டில் லூப் போட்டு கேட்குற அளவுக்கு நடிகர் விஜயுடைய குரலில் இந்த பாடல்கள்லாம் பதிவாயிருந்துச்சு. நைன்டி கிட்ஸுக்கு ரொம்பவே ஒரு ஃபேவரட்டான சாங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா பத்ரி படத்தில் வரக்கூடிய என்னோட லைலா வராலே ஒயிலா அந்த சாங் வந்து சொல்லலாம். இப்படி தமிழ் சினிமாவில் அவருடைய படங்களும் சரி பாடல்களும் சரி மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரில் ஒரு கட்சியை அவர் தொடங்கியிருக்காரு. இனிமேல் சினிமாவிலையும் நடிக்க போகிறதில்ல, முழு கவனமும் அரசியலில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் அவருடைய படங்களையும் சரி, அதே போல் அவருடைய குரலில் பதிவாகக்கூடிய பாடல்களும் சரி, அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட முடியுது. இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு ஒரு வித வருத்தமும் ஏமாற்றமும் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லி சொல்லலாம். நீங்கள் எதெல்லாம் விஜய்கிட்ட வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு கொஷின் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஏசி தேட்டரில் ஓடிய திரைப்படம் எதுன்னு தெரியுமா? தெரிஞ்சால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.